ஹை நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு தமிழ்நாடு அரசு பிறப்பித்த முக்கியமான உத்தரவை பற்றி பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் சஸ்பெண்ட் செய்யப்படுவதை தவிர்ப்பதற்காக அரசு ஊழியர்கள் செய்த முறைகேடுகள் விஷயமா முன்கூட்டியே விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்க சொல்லி தமிழ்நாடு அரசு இப்போ புதுசாக உத்தரவு போட்டிருக்காங்க. இது விஷயமா மனிதவள மேலாண்மை துறை பார்த்தீங்கன்னா என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னா, பல்வேறு அரசு துறைகளை இருபத்தஞ்சி முதல் முப்பது ஆண்டுகள் வரை பணியாற்றிய அரசு ஊழியர்கள்லாம் அமைதியாக ஓய்வு பெற அனுமதிக்க வேண்டும். ஓய்வு பெறும் நாளில் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதை தவிர்க்க வேண்டும்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் முதலமைச்சர் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணார். இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கு. இதை பின்பற்றி அரசு விதிகளை திருத்தம் செய்யப்பட்டிருக்கான். இதன்படி வந்து அரசு ஊழியர்கள் தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட அதிகாரி ஒழுங்கு நடவடிக்கையை விரைவாக முடிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அந்த ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி இறுதி உத்தரவுகள்லாம் ஃபாலோ பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. இதன் வாயிலாக வந்து குற்றம் சாட்டப்பட்டோர்லாம் பெரிய தண்டனை விதிக்கப்படுவதில் இருந்து தப்பிக்க முடியாது. ஒழுங்கு நடவடிக்கையை செயல்படுத்த மனிதவள மேலாண் துறையை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வழங்கியுள்ள காலக்கெடுவை கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தின் விசாரணையை முடித்து கண்காணிப்பு ஆணையம் வாயிலாக ஓராண்டுக்குள் பார்த்தீங்கன்னா அறிக்கை அனுப்ப சொல்லியிருக்காங்க. தீர்ப்பாயத்தின் விசாரணை முடிந்து அதன் முடிவுகள்லாம் ஓராண்டுக்குள் சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. தீர்ப்பாயத்தின் அறிக்கை பெற்றதும் துறை தலைவர்களால் நான்கு மாதங்களில் இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. குடிமை பணி விதிகளின் கீழே பதினஞ்சு நாட்களுக்குள் விளக்கம் கேட்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தவறு செய்த அதிகாரி வந்து தன் எழுத்துப்பூர்வ விளக்கத்தை வந்து முப்பது நாட்கள் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. விளக்கம் பெற்ற ஏழு நாட்களில் விசாரணை அதிகாரி நியமிக்க வேண்டும். அவரை வந்து முப்பது நாட்களில் விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. விசாரணை அதிகாரியின் அறிக்கை கிடைத்த அப்புறமா ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரி வந்து அதன் மீது பத்து நாட்களில் முடிவெடுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கையின் இறுதி உத்தரவுகள்லாம் ஏழே நாட்களில் வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பணி ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி ஓய்வு பெறும் அரசு ஊழியர்கள் மீது நிலுவையில் உள்ள ஒழுங்கு நடவடிக்கைகளில் நியமன அதிகாரிகள் சிறப்பு கவனம் செலுத்தி இறுதி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் தான் வந்து தமிழ்நாடு அரசால் புதிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.